பாருங்க, இந்த வீட்டில் தான் வேலை செய்ய போறோம். இது எங்க மாமாவோட வேலை தான். நானும் ஆம்ஸ்காரன் தான் வேலைக்கு வந்திருக்கோம். நாங்க ரெண்டே பேர் தான். இன்னைக்கு எவ்வளவு வேலையை முடிச்சிருக்கோம்னு பாருங்க.
என்னென்ன வேலை முடிஞ்சதுன்னு காட்டுறேன். இந்த பெட்ரூம் ஒன்று ஒயர் ஈத்தாச்சு, டூ வே தான். ஏசிக்கும் அப்படியே பாயிண்ட் ஈத்தாச்சு. ரெண்டு சர்க்கியூட்டாக தள்ளிட்டோம். ஏசிக்கு ஒரு சர்க்கியூட்டு, லைட் பாயிண்ட்டுக்கு ஒரு சர்க்கியூட்டு. அப்புறம் வந்து இன்வெர்டர் வந்து இங்கே தான் வருது, அதுக்கு ஒரு சர்க்கியூட்டு ஈத்துட்டோம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த பெட்ரூம் ஒன்று. இது எல்லாமே ஃபால் சீலிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபால் சீலிங் பண்ணிட்ட பிறகு அவுட்புட்டு காட்டுறோம் பாருங்கள். இந்த ரூமுக்கு வந்து 3 சர்க்கியூட்டு, ஒன்று வந்து லைட்டிங்க்கு, ஒன்று வந்து ஏசிக்கு, இந்த இருக்கா ஏசி பாக்ஸு ஏசிக்கு, அப்புறம் இன்னொன்று வந்து பாத்ரூமுக்கு ஒரு சர்க்கியூட்டு. அங்கே தான் வந்து ஹீட்ரு வருது.
ஈற்று பைத்தியம் videopaithiyam.
இங்கே வந்து வாஷிங் Machine வருது. இங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க, அது டம்மி தான். நான் வந்து உடச்சி பைப் போடல. பாத்ரூமுக்கு லைட் சுவிட்சு, ஹீட்ரு சுவிட்சு, அப்புறம் வந்து வாஷிங் மிஷின் சுவிட்சு எல்லாம் இங்கே வந்துடும். அவ்வளோதாங்க. அப்படியே வந்தீங்கன்னா கிச்சனும் ஒயர் ஏற்றுட்டோம்.
videopaithiyam பாருங்க.
கிச்சனுக்கு ஒரு சர்க்கியூட்டு தான் தனியாக போட்டு மேலே ஒரு பாயிண்ட்டு, ஒரு லைட்டுக்கு எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டுக்கு ஒன்று, அப்புறம் வந்து அக்வா வாட்டருக்கு, இங்கே வந்து லைட் பாயிண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஏற்றாச்சு. இது இந்த ரூம் வந்து சாமி ரூமு, அதுக்கு ஒரு சர்க்கியூட் மட்டும் ஏற்றி வச்சிட்டோம். பீஸ்லாம் நாளைக்கு தான் ஏற்றணும். இன்றைக்கி இதாங்க வேலை செஞ்சோம்.
இன்னைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்கணும்னா எனக்கு 800 ரூபாய், ஆம்ஸ்காருக்கு 500 ரூபாய் தான் கொடுத்தாரு.